குமார் எப்போதும் போல வேலைக்கு அவசர அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருந்தான். டேய் குமார், நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுடா, உனக்கு பொண்ணு பார்க்க போகணும், லேட் பண்ணிடாத, அப்புறம் நல்ல நேரம் போயிடும் அப்படின்னு குமாரோட அம்மா பங்கஜம் சொன்னாங்க. சரிம்மா, ஞாபகம் இருக்கு, அதெல்லாம் வந்துடுறேன் கரெக்டா. பங்கஜம், ஏண்டி இப்படி பண்ற? எப்போ பார்த்தாலும் பொண்ணு பார்க்கணும் பொண்ணு பார்க்கணும்னு அவனை கூட்டிட்டு போற, அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு நீ ஏன் அந்த பொண்ணை வேணாம்னு சொல்ற? நீங்கள் கொஞ்சம் சும்மான இருங்க, எனக்கு தெரியும் அவனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கணும்னு. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்க. டேய் குமார், உங்கள் அம்மா பேச்சை கேட்ட அப்புறம் இந்த ஜென்மத்தில் உனக்கு பொண்ணே கிடைக்காது பார்த்துக்க. ஆமாம், என்னமோ நீங்கள் ஊர் ஊராக போய் பொண்ணு பார்க்குற மாதிரியே பேசுகிறீங்க. ஆரம்பிச்சிட்டிங்களா உங்கள் சண்டையை? அப்பா விடுங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல அம்மா அவங்க இஷ்டத்துக்கு பொண்ணு பார்க்கட்டும்னு. விடுங்கப்பா, இங்கே இருந்தால் என்னை வச்சு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. வேலைக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்புனா குமார். பங்கஜம் குமாருக்கு கடந்த ரெண்டு வருஷமாக பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியான பொண்ணு இன்னும் கிடைக்கல. குமார் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா இதை பற்றி குமாரோட அப்பா ரகுராமன் பங்கஜம் கிட்ட பேசினாரு. பங்கஜம், நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. பார்க்குற எல்லா பொண்ணு வீட்லையும் ஐம்பது பவுன் நகை கேட்டால் யாரு செய்வா? நாம் அந்த அளவுக்கு ஒன்றும் அந்தஸ்தில் இல்லை. இப்படி இருக்க ஏன் பேராசைப்படுற? என்ன பேசுறீங்க நீங்கள்? இப்போ யார் பேராசைப்பட்டா? எல்லாம் ஒரு கணக்கு போட்டு தான் கேட்குறேன். என் பையனும் சும்மா இல்லை, மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறான். அவனுக்கு அடுத்து அவன் தங்கச்சி மலர் வேற இருக்கா. அவள் இப்போ தான் காலேஜ் படிக்கிறா. நாளைக்கு அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும்னா பண நகைக்கு எங்கே போகிறது? நாளைக்கு ஒரு பெரிய இடத்துல நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா நிறைய வரதட்சணை கேட்பாங்க. உங்களால் சம்பாரிச்சு கொடுக்க முடியுமா? வேலைக்கு போன இடத்துல இப்படி காலை உடச்சிட்டு வந்து சும்மானு இருக்கீங்க வீட்டில். அவன் ஒருத்தன் தானே சம்பாதிக்கிறது. நாளைக்கு நிறைய பவுனு கேட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் எங்கே போகிறது? மருமக போட்டுட்டு வர ஐம்பது பவுனு நகையை அப்படியே நம்ம மலருக்கு போட்டு கட்டி கொடுத்துடலாம். அதனால தான் என் கண்டிஷனுக்கெல்லாம் ஏற்ற மாதிரியான பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கேன். இப்படி உன் கண்டிஷனுக்கெல்லாம் ஏற்ற மாதிரியான பொண்ணை தேடிக்கிட்டே இருந்தா அதுக்குள்ளே குமாருக்கு வயசாயிடும். அவனும் காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்க வேணாமா? அதெல்லாம் சீக்கிரம் கிடச்சிடும். நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, சும்மா பேச மட்டும்தான் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பங்கஜம் அங்கிருந்து போயிட்டாங்க. ரகுராமனுக்கு பங்கஜத்தால குமாரோட வாழ்க்கை வீணா போயிடுமோன்னு கவலையா இருந்துச்சு. இவளை யாரு தான் திருத்துவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு தனக்கு தானே நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தாரு. குமார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே பொண்ணு பார்க்க கிளம்புனாங்க. கடைசியா இன்னைக்கு பார்த்த பொண்ணை எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. குமார் பொண்ணோட அழகுல மயங்கிட்டான்னு தான் சொல்லணும். பங்கஜம் ஆசைப்படி ஐம்பது பவுன் போட்டு பொண்ணை கொடுக்கறதுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்களும் தயாரா இருந்தாங்க. பங்கஜத்துக்கு தலைக்கால் புரியல. கடைசியா பங்கஜம் ஆசைப்படி குமாருக்கு பொண்ணும் கிடைச்சிருச்சு. கல்யாணமும் நல்லபடியா நடந்து முடிஞ்சுது.
கல்யாணமான கொஞ்ச நாளைக்கு புது பொண்ணான பவித்ராவை பங்கஜம் நல்லபடியா பார்த்துக்கிட்டா. குமாரோட அப்பா ரகுராமன் பவித்ராவை தன்னோட மகளா பார்த்துக்கிட்டாரு. குமாரோட தங்கச்சி மலரும் பவித்ரா மேல ரொம்பவே பாசமா இருந்தா. பவித்ராவுக்கு இப்படி ஒரு அன்பான குடும்பம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படியே கொஞ்ச நாள் போக மலரோட படிப்பும் முடிஞ்சுது. மலருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பங்கஜம் முடிவு பண்ணாங்க. இதை பத்தி ரகுராமன் கிட்டையும் பேச ஆரம்பிச்சாங்க. என்னங்க, மலர் படிப்பு முடிஞ்சிருச்சு, சீக்கிரமா ஒரு நல்ல வசதியான பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம பாரமும் குறைஞ்சிடும்ல. ம் சரிதான். குமார் கல்யாணத்தை உன் இஷ்டத்துக்கு தான் பண்ண, அதே மாதிரி உன் பொண்ணு கல்யாணத்தையும் உன் இஷ்டத்துக்கே பண்ணிடு. என்னங்க இப்படி பேசுறீங்க? ஒரு அப்பா மாதிரி பேசுங்க. இப்போதான் தெரியுதா நான் அப்பான்னு? சரி சரி, மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலாம், கொஞ்ச நாளைக்கு பொறு. அது வந்து நான் ஏற்கனவே ஒரு பையனை பார்த்து வச்சிருக்கேன். ரொம்ப வசதியான இடம், மாப்பிள்ளை கூட டாக்டருக்கு படிச்சிருக்காரு. அதானே பார்த்தேன், நீ ஏன் முடிவு எடுத்துட்டு தான் என்கிட்ட வந்து கேட்குற? அதெல்லாம் இல்லைங்க, புரோக்கர்கிட்ட சும்மா சொல்லி வச்சிருந்தேன். ஒரு வரன் வந்துச்சு, அதான் சொன்னேன். ஆனால் மாப்பிள்ளை வீட்டில் எண்பது பவுன் கேட்குறாங்க. மாப்பிள்ளை டாக்டர் இல்லையா, ரொம்ப வசதியான குடும்பமா. அது சரி, நீயே பேங்க்ல வேலை செய்கிற உன் பையனுக்கு ஐம்பது பவுன் நகை கேட்கும்போது டாக்டர் மாப்பிள்ளை அவங்க எண்பது பவுன் கேட்க மாட்டாங்களா? விதண்டாவாதமாக பேசாதீங்க. நான் ஒரு இருபத்தஞ்சி பவுனை சேர்த்து வச்சுருக்கேன். நம்ம மருமகளோட ஐம்பது பவுனை சேர்த்து அஞ்சு பவுனை அப்படி இப்படின்னு பெரட்டி அந்த பையனுக்கே நம்ம மலர கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். என்ன சொல்கிறீங்க? நீ ஏன் முடிவு எடுத்துட்ட? இதில் நான் என்ன சொல்கிறது? முதல்ல பவித்ரா கிட்ட கேளு, அவ கொடுத்தாதான். அவகிட்ட என்ன கேட்குறது, கொடுத்து தான் ஆகணும். குமார் வரட்டும், அவன்கிட்ட பேசி எப்படி வாங்குறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்காக காத்திருந்தா பங்கஜம். இன்னைக்கு குமார் வேலை முடிஞ்சதும் சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துட்டான். பவித்ரா பவித்ரா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ள வந்தான். ஆ, இதோ வந்துட்டேங்க. என்னங்க இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க? ஆமா, படம் ஒன்று புதுசாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஆஃபீஸில் எல்லாருமே ஜோடியாக தான் போகிறாங்க. அதான் நானும் நமக்கு ரெண்டு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். ஈவினிங் ஷோ, நீ சீக்கிரமாக ரெடி ஆயிடு. சரிங்க, நான் சீக்கிரமாகவே கிளம்பிடுறேன். என்னடா குமார், பொண்டாட்டி வந்தோன்னே இப்படி மாறி போயிட்ட? ஏன் எங்களுக்கெல்லாம் சேர்த்து டிக்கெட் வாங்கினா நாங்கள் என்ன வரமாட்டோம்னா சொல்ல போகிறோம்? அம்மா, அந்த படத்துக்கு கப்பலாக தாம்மா போகணும், அதனால தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் மட்டும் நான் டிக்கெட் புக் பண்ணேன். என்ன படமோ போ, இன்னைக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாம்னு நினச்சேன். என்னம்மா சொல்லுங்க, என்ன விஷயம்? நம்ம மலர் படிப்பு முடிச்சிட்டா, அதான் அவளுக்கும் காலாகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். அம்மா, இப்போ தானே அவள் படிப்பு முடிச்சிருக்கா, கொஞ்ச நாளைக்கு ஜாலியாக இருக்கட்டுமே, அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இல்லைடா, ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, மாப்பிள்ளை டாக்டரு, நல்ல வசதியான வீடு, ஆனால் எண்பது பவுன் கேட்குறாங்க.
என்னம்மா திடீர்னு இப்படி வந்து சொல்கிறீங்க? அதுவும் எண்பது பவுனா? ஏம்மா இந்த மாதிரி வரன் பார்க்குறீங்க? எண்பது பவுனுக்கு நாம் எங்கம்மா போகிறது? நல்லா சொல்லுடா, நான் சொன்னால் எங்கே கேட்குறா உன் அம்மா? நீங்கள் கொஞ்சம் சும்மானு இருக்கீங்களா? டேய், உன் பொண்டாட்டி ஐம்பது பவுனு தானே போட்டுக்கிட்டு வந்தா, நான் ஒரு இருபத்தஞ்சி பவுனு சேர்த்து வச்சுருக்கேன், அப்படி இப்படின்னு போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருவோம்டா, நல்ல இடம் விட்டுறக்கூடாதுடா. அம்மா என்னம்மா பேசுகிறீங்க? அது அவளுக்காக அவங்க அம்மா வீட்டில் போட்ட நகை, அதை எப்படிம்மா கேட்குறது? நீ ஏன்டா கேட்குற? நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அது நம்ம நகை. இதை கேட்டுக்கிட்டு இருந்த மலர், அம்மா நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்புமா, அது அண்ணியோட நகை, அவங்க அம்மா அவங்களுக்காக போட்டது, அதை கேட்குறது ரொம்ப தப்புமா. இப்போ யார் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உங்ககிட்ட கேட்டது? எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம், இன்னும் கொஞ்சம் வருஷம் போகட்டுமா. நீ கொஞ்சம் சும்மானு இருக்கியா? பெரியவங்க நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்ல, உனக்கு என்ன இங்கே வேலை, நீ போ. யார் பேச்சையுமே நீங்கள் கேட்க மாட்டீங்க, என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் அங்கிருந்து போயிட்டா. அம்மா சும்மானு இருங்க, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? நல்ல மூடில் படம் பார்க்கலான்னு நினைக்கிறேன், இனி இதை பற்றி தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படின்னு குமார் சொன்னதை கேட்ட பங்கஜத்தால் ஜீரணிக்கவே முடியலை. அப்போ இருந்து பவித்ராவை ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சா. பவித்ராவுக்கு ஒன்றுமே புரியலை, ஏன் அத்தை திடீர்னு இப்படி பண்ணுறாங்க, இதை பற்றி அவர்கிட்ட பேசுனாதான் சரி வரும் அப்படின்னு முடிவு பண்ணா. அன்னைக்கு ராத்திரியே இதை பற்றி குமார்கிட்ட பேசுனா பவித்ரா. என்னங்க அத்தைக்கு என்ன ஆச்சு? கொஞ்ச நாளாக ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்களே, ரொம்ப வேலை கொடுக்குறாங்க, கழுவுன பாத்திரத்தையே திரும்ப கழுவ சொல்கிறாங்க, துவைச்ச துணியை திரும்ப திரும்ப துவைக்க சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. நகை விஷயத்துக்காக பவித்ராவை கொடுமைப்படுத்தவே ஆரம்பிச்சிட்டாங்களா? அது ஒன்றுமில்லை பவித்ரா, நான் பார்த்துக்கிறேன், நாளையிலிருந்து அப்படி நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் விடிஞ்சதும் அம்மா கிட்ட இதை பற்றி பேசுனா குமார். ஏம்மா இப்படி மாறிட்டீங்க? நகை கொடுக்கலன்னு அவளை இப்படி கொடுமைப்படுத்தவே ஆரம்பிச்சிட்டீங்க. உன் பொண்டாட்டி போட்டு கொடுத்தாளா? நான் ஒன்றும் உன் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்தலப்பா, வீட்டு வேலை தான் செய்ய சொன்னேன். ரொம்ப ஓவராக பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஆடாதடா, அப்புறம் தலைக்கு மேலே ஏறிடுவா. பவித்ரா ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவ ஒன்றும் உங்களை பற்றி போட்டு கொடுக்கல, நீங்கள் ஏன் மாறிட்டீங்க அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டா. இதோ பாருங்கம்மா, மலரோட கல்யாணம் என்னோட பொறுப்பு, இனியும் நீங்கள் பவித்ராவை கொடுமைப்படுத்துனீங்கன்னா அப்புறம் நாங்கள் தனி குடுத்தனம் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனா குமார். பங்கஜம் குமார் சொன்னதையே நினச்சி ரொம்ப கவலையாக இருந்தாங்க. பங்கஜம், அவன் உன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுறான் அப்படின்னு ரொம்ப ஆடுன, இப்போ பாரு இப்படி பேசிட்டு போகிறான், இதுக்கும் நீ தான் காரணம். அவன் தனி குடுத்தனம் போகிறதுக்கு முடிவெடுத்ததுக்கு காரணம் நீ பவித்ராவை கொடுமைப்படுத்தினது தான். பவித்ரா ரொம்ப நல்ல பொண்ணு, மற்ற மருமக மாதிரி கிடையாது. அவள் என்னதான் பெரிய இடத்துல இருந்து இங்கே வந்திருந்தாலும் ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல் நம்ம எல்லார்கிட்டேயுமே ரொம்ப சந்தோஷமாகவும் சகஜமாகவும் பேசுகிறா. அவளை புரிஞ்சிக்க முதல்ல முயற்சி பண்ணு.
இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போதே பவித்ரா அங்கே வந்தா. அத்தை, நீங்களும் குமாரும் பேசினதை கேட்டேன். உங்களுக்கு நகை வேணும்னா என்னை வந்து கேட்டிருக்கலாம்ல. நானும் இந்த வீட்டில் ஒருத்தி தானே. நம்ம மலருக்கு தானே நான் கொடுக்க போகிறேன், வேற யாரு கொடுக்க போறா? நகை தானே அத்தை, எப்போ வேணும்னாலும் சம்பாரிச்சிக்கலாம். மலர் நல்ல இடத்துல கல்யாணமாகி போகணும், அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும். நீங்கள் நேராக எங்கிட்டயே கேட்டிருக்கலாமே. பாத்தியாடி பங்கஜம், நம்ம பவித்ரா எவ்வளோ அன்பான பொண்ணு. அவளை போய் இப்படி கொடுமைப்படுத்தினியே, உனக்கு தாண்டி பாவம் வந்து சேரும். நீ செஞ்ச ஒரே நல்ல காரியம் இப்படி ஒரு மருமகளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது தான். என்னை மன்னிச்சிருமா பவித்ரா, உன் நல்ல மனசு புரியாம நடந்துக்கிட்டேன். எங்க மேல நீ இவ்வளவு பாசம் வச்சிருக்க, அது புரியாம நகைக்காக உன்னை கொடுமைப்படுத்திட்டேன். பரவாயில்ல அத்தை, இப்போவாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே போதும். நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே மலரு கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னு பவித்ரா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே குமார் அங்க வந்தான். தன்னோட மனைவியை நினைச்சி ரொம்பவே பெருமைப்பட்டான். பங்கஜமும் ரகுராமனும் பவித்ராவை மருமக இல்லை மகள்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஒரு குடும்பத்துல எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அன்பு காட்டுறவங்க கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த மாதிரி ஒருத்தவங்க உங்களுக்கு கிடைச்சாங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க.